அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தியை பற்றி ஹதீஸ் ஷரீஃபில் இவ்வாறு சொல்லியிருக்கின்றார்கள். பல்லிகு அன்னி வலவு ஆயத்தன், என்னிடமிருந்து சிறிய ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை நீங்கள் மக்களிடத்தில் பரப்புங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சிறிய ஒரு செய்தி கண்டால் கூட அதை மக்களிடத்தில் பரப்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த ஒரு மனிதன் நபி சுன்னத்தை ஹயாத்தாக்கின்றானோ அவனுக்கு நூறு ஷஹீது நன்மைகள் கிடைக்கின்றது. நபி சுன்னத் எதாக இருந்தாலும் சரி, அவர்கள் சாப்பிடும் முறை, அவர்கள் குளிக்கும் முறை, அவர்கள் உண்ணும் முறை, அவர்கள் தூங்கும் முறை, எந்த முறையாக இருந்தாலும் அதை நம் ஹயாத்தாக்கினால் அதற்குண்டான கூலி நமக்கு கிடைக்கிறது. நூறு ஷஹீத் நன்மைகள் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அன்பானவர்களே, இது நம் வழக்கமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைக்கும் தந்தருள்வானாக. இன்னும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த விஷயத்தை மக்களிடத்திலே பரப்பக்கூடிய பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.